DAN Tamil நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. அந்த வகையில் வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக திறமையான கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வருவது வழமை. அந்த வகையில் இன்றும் கூட ஒரு திறமையான மூத்த கலைஞர் காண்டிபன் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் காண்டிபன்.
வணக்கம்.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
சரி, கண்டிப்பாக. அதாவது வந்துட்டு நீங்கள் பல காலங்களாக இந்த ஈழத்துறையில பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்க பணியாற்றிய படைப்புகள், அதையும் தாண்டி உங்களை பற்றின ஒரு சிறிய இன்ட்ரோவை எங்களோட மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். எனது பெயர் காண்டீவன். நான் வந்து மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தில் புகையிரத அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். எனது கலை வாழ்க்கையை பொறுத்தவரையில் நான் வந்து எருவில் கிராமத்திலே, மட்டக்களப்பு நகரத்திலே எருவில் கிராமத்திலே பிறந்தவன். எருவில் கிராமத்திலே ஆரம்பத்திலே இருந்து நாடக கலைஞனாக நான் பணியாற்றி இருக்கின்றேன். நூற்றுக்கும் மேற்பட்ட நாடகங்களை இயக்கி நடித்திருக்கின்றேன். அந்த வகையிலே எனக்கு இந்த திரைப்படத்துறையிலே ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்து நான் ஆனா கலையகத்தில் திரு ஆனா கலையகத்திலே ஒமேகா என்கின்ற திரைப்படத்திலே முதன் முதலாக நடித்திருக்கின்றேன். அதன் பின்னர் திரு கோடீஸ்வரன் அவர்களின் இயக்கத்திலே போடியா திரைப்படத்திலும் மற்றும் திரு திவாகர் அவர்களுடைய இயக்கத்திலே இம்போஸ்டர் என்கின்ற திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றேன்.
கண்டிப்பாக. அதாவது நாடகத்துறையில் ஆரம்பித்து தற்பொழுது சினிமா துறையில் நீங்கள் வந்து நிற்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சினிமாக்கும் இந்த நாடகத்துறைக்குமான ஒற்றுமை வேற்றுமை அந்த மாதிரியான விடயங்கள் என்னன்னா, நீங்கள் பல வருடங்களாக நாடகத்துறையில் இருந்தபடியாக இந்த சினிமாவுக்கும் இந்த நாடகத்துறைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னை பொறுத்தவரையிலே அந்த நாடகம் என்கின்றது அந்த ரசிகர்களுக்கு முன்னால் அந்த டைம்லேயே நாங்கள் நடிக்கிறதான் வந்து நாடகம். அதுக்குரிய பிரதிபலன்கள் அந்த நேரத்திலே தெரிந்துவிடும். ஆனால் திரைப்படம் என்பது வேறு விடயம். திரைப்படத்தில் ஒரு ஒருவருடைய இயக்கத்திலே அவர் சொல்கின்ற போது அவர் எதிர்பார்க்கின்ற விடயங்களை நாங்கள் ஒரு நடிகனாக அவங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த நேரத்திலே ஏதாவது பிழைகள் அல்லது குறைபாடுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மை திரைப்படத்தில் இருக்கும். ஆனால் நாடகத்துறையிலே அப்படி இல்லை. அந்த மேடையிலே நாங்கள் நடித்தோம்னு சொன்னால் அது அந்த அதை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அந்த நாடகத்துறையிலே இல்லை. ஆனால் திரைப்படத்துறையிலே ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
கண்டிப்பாக, அதாவது நாடகம் அப்படின்றது ஒன் ஸ்பாட்லேயே நடிச்சு முடிச்சுட்டு போயிடுறது.
ஓ ஓ
ஸோ திரைப்படம்ன்றது காலதாமதமாகி நிறைய அர்ப்பணிப்புகள், நிறைய கால வரையறைக்குள்ள எடுக்கக்கூடிய ஒரு படைப்பு தான் இந்த திரைப்படங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நாடகத்துறையிலிருந்து சினிமா துறைக்கு வரும் பொழுது நடிப்பு அப்படின்றது வந்துட்டு அவ்வளோத்துக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை. ஏன்னா ஈஸியாக உங்களுடைய ரத்தத்தில் கலந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய இயக்குனரும் கூட உங்களை பற்றி பல விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். ஸோ அதுக்கு நாங்கள் போகலாம். அதற்கு முன்னாடி இந்த நாடகத்திலிருந்து நான் சினிமாக்கு போக வேணும் அப்படின்ற ஒரு எண்ணப்பாங்கு உங்களுக்கு எப்போது ஏற்பட்டது?
எனக்கு சின்ன வயதிலிருந்து ஒரு ஒரு பெரிய ஆசை திரைப்படத்திலே நடிக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே நான் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு பல முயற்சிகளை நான் ஆரம்பத்திலிருந்து மேற்கொண்டிருந்தேன். எங்களுடைய நாட்டிலே இடம்பெற்ற அந்த அசாதாரண நிலைமையினால் இந்த இளவயதிலே அந்த திரைப்படத்திலே நடிக்கின்ற சந்தர்ப்பம் எனக்கு கிட்டவில்லை. இந்த நாட்டிலே இருக்கின்ற பிரச்சனைகள் ஓரளவு தீர்ந்த பிறகு தற்பொழுது மட்டக்களப்பு மற்றும் இலங்கையிலே பல இடங்களிலே திரைப்படங்கள் தயாரிக்கின்றார்கள். அந்த வகையிலே எனக்கு இந்த திரைப்படத்திலே கொஞ்சம் லேட்டாக தான் சந்தர்ப்பம் கிடைச்சது. அதனால் தற்பொழுது ஒரு மூன்று திரைப்படங்களிலே நடித்து முடித்துள்ளேன். இன்னும் திரைப்படங்களிலே எங்களுடைய இயக்குநர்கள் அழைக்கின்ற பட்சத்திலே மேலும் பல நடிப்பதற்காக நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன்.
ஆஹ் கண்டிப்பாக உங்களுடைய போடியார் திரைப்பட இயக்குனர் உங்களை பற்றி பல விடயங்களை பகிர்ந்திருந்தாரு. குறிப்பாக நீங்கள் சிவாஜி கணேசனை போலேயே அச்சசலாக நடித்து காட்டுவீர்கள் அப்படி என்று சொல்லி, ஸோ அதுல ஏதாவது ஒரு சீன் எங்களுக்காக இந்த தருணத்துல செய்து காட்ட இயலுமா?
சிவாஜி கணேசனை போல, அதாவது என்னுடைய அந்த நான் கூடுதலாக அந்த மேடை நாடகங்களிலே சிவாஜி கணேசனை போல் அவருடைய திரைப்பட பாடல்களுக்கு நான் அந்த அபிநயம் புரிவதில் மிகுந்த ஒரு இது இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தை போன்றுதான் எனக்கு அந்த போடியா திரைப்படத்திலே நடிப்பதற்கும் அவர்கள் அந்த எனக்குள்ளே என்கின்ற ஒரு திரைப்படத்திலே அந்த திரைப்பட வெளியீட்டு விழாவிலே ஒரு சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு வழங்கினார்கள். அந்த படத்திலே அந்த அந்த நிகழ்விலே யாருக்காக என்கின்ற பாடலுக்கு நான் சிவாஜி கணேசனை போல் ஒரு அபிநயத்தை புரிந்திருந்தேன். அதை வைத்து தான் அவர் அந்த சிவாஜி கணேசனை போல் நான் நடிப்பேன் என்கின்ற இதை சொல்கின்றார் என்று நினைக்கின்றேன். என்னை பொறுத்தவரையிலே சிவாஜி கணேசனை போல் நடிப்பதாக இருந்தால் திருவிளையாடல் திரைப்படத்திலே சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் குவித்து சுந்தர தமிழிலே பாட்டு செய்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான் அப்படி என்று ஒரு வசனம் வரும்.
கண்டிப்பா பக்கத்துல என்னடா சிவாஜி கணேசனே உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு ஒரு ஃபீல் டக்குன்னு வந்துட்டு அந்த அவரோட வாய்ஸ், அவரோட மாடுலேஷன், ஆக்டிங் அப்படியே பக்காவா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இயக்குனர் இதைத்தான் உங்கள்கிட்ட பார்த்துட்டு அப்படியே இன்ஸ்பிரேஷன் ஆகி உங்களை அப்படியே பொடியன் படத்துல தூக்கி போட்டுட்டார் அப்படின்றே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு அதாவது இந்த மேடை நாடகங்களின் ஊடாகத்தான் இந்த போடியார் திரைப்படத்துக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ இந்த படத்துல நீங்க கமிட் ஆகும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. அதாவது அந்த போடியா திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு இது அதாவது ஒரு இன்டர்வியூ ஒன்று வைத்தார்கள். அந்த இன்டர்வியூவில் வந்து நான் வந்து நடித்து காட்டும் போது அவர்கள் ஒரு ஒரு இரண்டு மனநிலை தான், இவர் அந்த பாத்திரத்தை நடிப்பாரா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகத்தில் தான் என்னை அந்த இதில் வந்து சேர்த்து கொண்டார்கள். ஆனால் அந்த நான் அந்த திரைப்படத்திலே நடிக்கின்ற பொழுது முதல் நாளே அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், இவர் போடியார் கதாபாத்திரமாகவே மாறிவிட்டார், அந்த பாத்திரமாகவே வாழ்கின்றார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு அந்த திரைப்படத்தை அவர்கள் எடுக்கின்ற பொழுது அவர்கள் உணர்ந்து என்னிடம் கூறினார்கள், நீங்கள் போடியாராகவே வாழ்கின்றீர்கள், மிச்ச நன்றாக நடிக்கின்றீர்கள் என்று. அந்த திரைப்படத்தை எடுக்கின்ற பொழுது போடியார் என்கின்ற அந்த தலைப்பு அந்த திரைப்படத்துக்கு சூட்டவில்லை, வேறொரு பெயர் தான் அவர்கள் தெரிவு செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் பின்னர் கூறினார்கள், என்னுடைய அந்த நடிப்பை நான் போடியாராகவே வாழ்ந்து விட்டேன் என்கின்ற ஒரு காரணத்துக்காக அந்த திரைப்படத்துக்கு போடியார் என்றே நாமத்தை சூடியதாக திரு தயாரிப்பாளர் திரு முரளிதரன் அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்.
<laughs> கண்டிப்பாக இந்த போடியார் திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களுக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட இருந்தும் சரி, உங்களுடைய ஃபேன்ஸ்கிட்ட இருந்தா எப்படி வந்துச்சு?
அநேகமாக என்னை சந்திப்பவர்கள் தற்பொழுது போடியார் என்றே கூடுதலாக அழைப்பார்கள். அந்த வகையிலே எனக்கு நல்ல சந்தோஷம் என்னென்னு சொன்னால், அந்த திரைப்படத்தின் ஊடாக நான் போடியாராகவே வாழ்ந்திருக்கின்றேன் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கின்றது.
கண்டிப்பா அதாவது வந்துட்டு இதற்காகத்தான் ஒரு கலைஞன் அவனுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறான் அப்படின்றே சொல்லலாம். ஆஹ் கண்டிப்பாக நீங்கள் முழு நேர ஒரு வேலையாக இந்த சினிமாவை தேர்ந்தெடுக்காவிட்டாலும் ஆஹ் இதை பகுதி நேரமாக நீங்கள் ஒரு வேலையாகத்தான் வச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுடைய ஒர்க்கையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் ஹேண்டில் பண்றது எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரையில் இந்த சினிமா ஷூட்டிங் என்று சொல்லக்குள்ள அந்த நாங்கள் வந்து முழு நேரமாக அந்த சினிமா வந்து இங்கே இல்லாத ஒரு காரணத்தினால ஓய்வு நேரங்களில் அந்த சினிமாவில் நடிக்கிறதால எனக்கு அது பெரிய ஒரு விஷயமாக தெரியவில்லை. சில வேளைகளில் இந்த போடியா திரைப்படம் தொடர்ச்சியாக ஐந்து நாள் ஆறு நாள் ஒரு ஒரு கிழமை தொடர்ச்சியாக ஷூட்டிங் இருந்தது. அந்த நேரத்தில் நான் விடுமுறையை பெற்றுக்கொண்டு அந்த திரைப்படத்திலே நடித்து முடித்தேன்.
ஆஹ் கண்டிப்பாக. அதாவது விடுமுறை நாட்களை மையப்படுத்தி ஷூட்டிங்கும் அதை தாண்டி பர்சனல் லீவுமே போட்டு இந்த சினிமா மேல் இருக்க இருக்கிற அவ்வளவு ஆர்வத்தினால வந்துட்டு நீங்க இந்த போடியார் திரைப்படத்திலையுமே இணைஞ்சிருக்கிறீங்க. இதை தாண்டி பல்வேறு திரைப்படங்களும் உங்களுக்கு கிடைக்க வேணும், அதிலும் இது போன்ற ஆதரவும் மக்கள்கிட்ட இருந்து வரவேற்பும் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி சார்பாக கூறிக்கொண்டு கண்டிப்பன் சொல்லுங்கள். அதாவது இந்த சினிமா துறையிலையும் இந்த நாடகத்துறையிலையும் நீங்கள் பல காலங்களாக இணைந்து தொடர்ந்தும் டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த சினிமா துறையில இருந்தும் இந்த நாடகத்துறைகள்ல இருந்தும் உங்களுக்கான விருதுகள் ஏதாவது உங்களோட வசம் நீங்கள் ஈட்டுக்கொண்டீங்களா?
ஆமாம், எனக்கு வந்து கலைச்சிகரம் என்கின்ற விருதை எங்களுடைய கலைக்கமல் கலாமன்றத்தினர் சூடியிருக்கின்றார்கள். அதேபோல் கலைமாமணி என்கின்ற பட்டமும் எனக்கு இந்த ஒரு மீடியா மூலம் எனக்கு கலைமாமணி என்கின்ற பட்டமும் எனக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே இரண்டு விருதுகள் எனக்கு பெற்றிருக்கின்றேன்.
கண்டிப்பா இது மட்டும் உங்களுடைய விருதுகள் அல்ல, இதை தாண்டியும் பல விருதுகளை பெற வேணும் அப்படின்றது என்னோட பர்சனல் விஷ் அண்ட் எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
ஆஹ் அதை தாண்டி அடுத்தடுத்த படைப்புகள் என்ன படைப்புகள்ல நீங்கள் உங்களை வெளி கொண்டு வரத்துக்கு தயாரா இருக்கீங்க?
அடுத்த படைப்புகள் என்று சொல்லும்போது எங்களுடைய தயாரிப்பாளர்களும் மற்றும் டைரக்டர்களும் இனி அடுத்து எடுக்கின்ற திரைப்படங்களிலே வாய்ப்பு தருவதாக கூறியுள்ளார்கள். எனவே நிச்சயமாக மேலும் திரைப்படங்களில் நடிப்பதற்கு நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன்.
ஆஹ் கண்டிப்பாக காண்டிபனுக்கு இந்த மாதிரியான ஒரு ரோல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அதை என்ன மாதிரியான ரோல்?
ஒரு நடிகனை பொறுத்தவரையிலே என்னென்று சொன்னால் எந்த கதாபாத்திரங்களை வழங்கினாலும் அதை ஏற்று நடிப்பதுதான் ஒரு கலைஞனுடைய தன்மை. எனவே என்னை பொறுத்தவரையிலே எப்படிப்பட்ட பாத்திரமாக இருந்தாலும் என்னால் நடிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஒரு மிகவும் சவாலான கதாபாத்திரங்களை நான் எதிர்பார்த்து இருக்கின்றேன். அது ஒரு வில்லத்தனமான நடிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குணச்சித்திர வேடமாக இருந்தாலும் எந்த பாத்திரத்தையும் ஏற்று என்னால் நடிக்க முடியும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பாக அதாவது இந்த கான்ஃபிடென்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. இதை தாண்டி இந்த போடியார் திரைப்படத்திலேயோ சரி அல்லது போனால் நீங்க நடித்த மூன்று திரைப்படங்கள்லையும் உங்களுடைய இயக்குனர் வந்து உங்கள்கிட்ட இருந்து என்ன மாதிரி ஆக்டிங்கை வாங்கினாங்க? ஸோ நாடகத்துறையை சார்ந்து திரைத்துறைக்குள்ள வரும் பொழுது அது அப்படி முற்று முழுதாக ஒரு மாறுபட்ட ஒரு ஜோனர். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இயக்குனருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருந்தது? அவர்கள் உங்கள்கிட்ட எப்படி அணுகுமுறை இருந்துச்சு, அதை தாண்டி அவர்கள் உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தார்களா இந்த மாதிரி நடிக்க சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பல விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னுடைய முதலாவது திரைப்படம் ஒமேகா. திரு கிரேஷன் அவர்கள்தான் அதன் இயக்குநராக இருந்தார். அவர் அதாவது என்னுடைய அந்த நாடக நான் மேடையிலே நாடக மேடையிலே நடித்த எனக்கு கூடுதலாக அந்த நாடக பாணி தான் வந்து கொண்டிருந்தது. எனவே அவர் அப்படி இல்லை, இயல்பாக ஒரு நடிப்பதற்காக கற்றுத்தந்தார் திரு கிரேஷன் அவர்கள். அது வந்து அந்த ஒமேகா திரைப்படம் வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஃபிலிம் தான் வந்து ஒரு ஒமேகா திரைப்படம். இந்திய சினிமாவிலேயே தொடாத ஒரு கதை களத்தை எங்களுடைய டைரக்டர் கிரேஷன் அவர்கள் தொட்டு அந்த திரைப்படத்தை இயக்கி வெற்றி கண்டிருந்தார். அடுத்ததாக திருவாளர் கோடீஸ்வரன் அவர்களுடைய இயக்கத்திலே போடியா திரைப்படத்திலே நான் நடிக்கின்ற பொழுது என்னுடன் கூடுதலாக அவர் சில வேளைகளில் இந்த நடிப்பில் வந்து சிவாஜிர சாயல் அப்படிப்பட்ட சாயல் இருக்க கூட அவர் சொல்வார், நாங்கள் உங்கள்கிட்ட அதை எதிர்பார்க்கல, நீங்கள் போடியாராகவே நடிங்க, இப்படித்தான் நடிக்க வேண்டும் என்று சில விஷயங்களை சொல்லி தந்தார். அடுத்தது வந்து இன்பஸ்டர் என்கின்ற இது திவாகர் அவர் இயக்கியிருந்தார். அவருக்கு ஒரு அளவுக்கு அந்த அந்த படத்திலே வந்து ஒரு அதாவது ஒரு தற்போது அந்த நவீன யுகத்திலே நடக்கின்ற அந்த ஏமாற்று வேலைகள் சம்பந்தமான ஒரு திரைப்படம் தான் அது. அந்த திரைப்படத்திலேயும் அவர் கூறியபடி நான் நடித்து, அதாவது இயக்குநர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நடிகனாக நான் திகழ்ந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆஹ் கண்டிப்பாக அந்த மூன்று இயக்குனர்கள்ட்டையுமே அப்படியே புடமிட்டு இப்போ ஒரு கலைஞராக நீங்க உருவெடுத்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மூன்று டிரெக்டர்ஸ்லையுமே இந்த ஒரு டிரெக்டரை நான் மறக்கவே மாட்டேன். ஸோ எனக்கு இவ்வளவு ஆக்டிங் இந்த ஒரு வயசுலையும் இவ்வளவு ஒரு ஆக்டிங் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா எந்த டிரெக்டரை சொல்வீங்க?
இது ஒரு கடினமான கேள்வி. என்னை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு இயக்குநர்களிடமும் ஒரு தனித்தன்மையை நான் உணர்ந்து கொண்டேன். அந்த விதத்திலே ஒவ்வொரு டைரக்டர்களும் அவர்களுடைய பாணியிலே அவர்கள் சிறந்தவராக இருந்தார்கள் என்பதை தான் நான் இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கண்டிப்பாக நல்ல ஒரு பதில். இதை தாண்டி வந்து இந்த வயதுல ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம இந்த துறையில ட்ராவல் பண்றது அப்படின்றது ரொம்ப ஒரு கடினமான விடயம். ஸோ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது உங்களுடைய திரை வாழ்க்கைக்கு எப்படி இருக்கு?
நிச்சயமாக ஒரு கலைஞனுக்கு தங்களுடைய குடும்பத்திலே இருந்து ஒரு ஆதரவு இல்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த கலை பயணத்தை மேற்கொள்ள முடியாது. என்னை பொறுத்தவரையிலே எனது குடும்பத்திலே எல்லோரும் அந்த அந்த கலையிலேயே கூடிய ஆர்வம் இருக்கின்ற காரணத்தினாலே எனக்கு என்னுடைய குடும்பம் வந்து பூர்ண ஒத்துழைப்பை வழங்கினார்கள். ஏனென்று சொன்னால் இப்போ நான் வந்து இப்போ ஒரு தொழிலை விட்டு போட்டோ அல்லது தொழிலுக்கு போகாமலோ இந்த திரைப்படத்திலே நான் இதேவில்லை, என்னுடைய தொழிலையும் நான் செய்து கொண்டு திரைப்படத்திலே நடிப்பதற்கு எனது குடும்பம் பூர்ண ஆதரவு வழங்குகிறார்கள் என்பதனை நான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பாக, அதாவது யார்கிட்ட இருந்து என்ன விமர்சனம் வந்தாலும் சரி, என்ன கமெண்ட்ஸ் வந்தாலும் சரி, எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட இருந்து ஒரு விடயம் எங்களுக்கு வரும் பொழுது அது ஒரு ரெட்டிப்பான சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களுக்காக ஏதோ ஒரு விடயத்தை நாங்கள் சாதிக்கின்றோம் அப்படின்ற ஒரு தூண்டுதலை அடுத்தடுத்து எங்களுடைய படைப்புகளை மேற்கொள்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அந்த மாதிரி உங்களோட ஃபேமிலியில இருந்து உங்களுடைய குறிப்பிட்ட ஒரு படத்துக்கு இந்த மாதிரி நீங்க செய்திருந்தீங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வாழ்த்து கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அப்படி உங்களை வந்து பெரிதும் பாராட்டின படைப்பு எது? அப்படி பாராட்டினவங்க யாரு உங்களோட ஃபேமிலியில?
என்னை பொறுத்தவரையிலே எங்களுடைய குடும்ப உறவுகள் அனைவரும் என்னுடைய இந்த மூன்று திரைப்படத்தையும் பார்த்து ரசித்தார்கள். அந்த இடத்திலே என்னுடைய நடிப்பு, உதாரணமாக போடியார் திரைப்படத்திலே நான் போடியாராக வாழ்ந்ததாக பலர் என்னிடம் கூறியுள்ளார்கள். அந்த வகையிலே என்னுடைய குடும்ப உறவுகளும் போடியார் திரைப்படத்திலே சிறப்பாக நான் நடித்ததாக என்னிடம் கூறியுள்ளார்கள்.
கண்டிப்பாக, அதாவது போடியார் திரைப்படம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டியே கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ இதை தாண்டி இந்த திரைப்படங்கள்ல நடிக்கும் பொழுது ஏதாவது உடல் உபாதைகளோ சரி அல்லது போனால் சவால்களை நீங்க என்ன மாதிரி எதிர்கொண்டீங்க? அதாவது இந்த வயசுல இந்த ஒரு ஃபிலிம் அப்படின்றது, ஃபிலிம் மேக்கிங் அப்படின்றது ரொம்ப கடினமான ஒரு துறை. ஸோ நீங்கள் இதுல வந்துட்டு உங்களை ஈடுபடுத்தும் பொழுது நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன?
என்னை பொறுத்தவரையிலே எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் விரும்பி செய்கின்ற பொழுது அதில் கஷ்டங்களே தெரியாது. அந்த வகையிலே கலை என்பது என்னுடைய இரத்தத்திலே ஊறிய காரணத்தினால் எனக்கு அந்த இந்த வயதில் எந்த வயதிலையும் நடிப்பென்கின்ற பொழுது அது இதில் எந்த சிரமமும் தெரியாது என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆஹ் கண்டிப்பாக தொடர்ந்தும் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளலாம். அதாவது பல விடயங்களை எங்கள்கிட்ட இருந்து இவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் பிடிச்சு பண்ணும் பொழுது அந்த விடயத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நாங்கள் எப்பயுமே பார்க்கவும் மாட்டோம். அது எங்களுடைய மைண்ட்ல ஏறவும் ஏறாது. ஸோ எங்களுடைய பிடிச்ச விடயத்தை நோக்கி பயந்துட்டே பயணித்துட்டே இருப்போம் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டாக இங்கே காண்டிபன் இருந்துட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக அவர் கூட சொல்லியிருந்தார், அதாவது பிடிச்ச விஷயத்தை பிடிச்சு பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நாங்கள் எப்பவுமே எதிர்பார்க்கிறது இல்லை அந்த விடயத்தை. கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அடுத்தடுத்த படிகளை நோக்கி பயணிக்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேலஞ்சிங்கை சேலஞ்சாக ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும் அப்படின்றத இவரோட கருத்துக்களினூடாக எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, அதாவது இந்த ஒரு சீன் இந்த திரைப்படத்துல நான் நடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன், நிறைய டேக் போச்சு அப்படின்னு சொன்னா எந்த சீனை சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையிலே நான் நடித்த இந்த மூன்று திரைப்படங்கள்லேயும் கஷ்டப்பட்டு என்று சொன்னால் எனக்கு அந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது தற்பொழுது அந்த திரைப்படத்திலே அந்த சில தற்போதைய அந்த இளம் சமுதாயத்தினர் பாவிக்கின்ற ஒரு சில வசனங்களை கூறும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. மற்றும்படி நடிப்பை பொறுத்தவரையிலே எனக்கு எந்த காட்சிகளும் அவ்வளவு சவாலாக அமையவில்லை. சில அந்த தற்பொழுது அந்த இளம் டூ கே கிட்ஸ் அப்படி இப்படி என்ற சில வசனங்கள் சொல்லும் பொழுதுதான் சில இதுகள் அப்படியே வந்தது.
கண்டிப்பா
மற்றபடி எந்த பிரச்சனையும்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த ஈழத்து திரையுலகில் தொடர்ந்தும் பயணிக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். ஸோ ஈழத்துறைகளில் இந்த ஒரு மாற்றம் வர வேணும், வந்தால் இன்னும் நன்றாக இருக்கும், நடிகர்கள் நாங்கள் இன்னும் நடிப்பதற்கு இன்னும் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும், ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கக்கூடிய ஒரு விடயம் இது?
அதாவது எங்களுடைய இந்த இலங்கையை பொறுத்தவரையில் மக்கள் இந்திய சினிமாவில் தான் மோகமாக இருக்கிறார்கள். எங்களுடைய முற்றத்து மல்லிகையும் மணக்கும் என்கின்ற அந்த விடயத்தை எங்களுடைய மக்கள் உணர்வதற்கு தயாராக இல்லை. எனவே இலங்கையிலே எடுக்கின்ற இந்திய திரைப்படங்களை போன்று திறமையான நடிகர்கள், இயக்குநர்கள் இங்கு இருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கிற முக்கிய பிரச்சனை என்று சொன்னால் இந்த படங்களை தயாரிக்கிறதுக்கு பலர் முன்பாரல்ல. எனவே அந்த இலங்கையிலேயும் இருக்கிற இயக்குநர்கள், நடிகர்களை மதித்து தயாரிப்பாளர்கள் முன்வருகின்ற பட்சத்தில் இந்திய சினிமாவுக்கு நிகராக இலங்கையிலேயும் பல படைப்புகளை எடுக்கலாம் என்கின்ற நம்பிக்கை வந்து எனக்கு கட்டாயம் இருக்கிறது. எனவே எங்களுடைய மக்கள் முற்றத்து மல்லியை மணக்கும் என்கின்ற அந்த விடயத்தை உணர்ந்து எங்களுடைய தமிழ் சினிமாவையும் ஈழத்து சினிமாவையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்துல வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா. இதை தாண்டி நீங்கள் நடித்திருக்கக்கூடிய மூன்று திரைப்படங்கள்லையுமே சக கலைஞர்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்தது?
நிச்சயமாக என்னை பொறுத்தவரையிலே ஒரு நாங்கள் திறமையாக நடிக்கின்ற பொழுது அதை தட்டி அதற்கு வலு சேர்ப்பதற்கு எங்களுடைய சக கலைஞர்கள் துணையாக இருந்தார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்பொழுது போடியா திரைப்படத்திலே என்னுடைய மகனாக நடித்த திரு நெலு அவர்கள் இப்பொழுது இந்திய சினிமாவிலே ஒரு புகழ்பெற்ற நடிகராக பல திரைப்படங்களிலேயும் அந்த நாடக இந்திய நாடகத்திலேயும் நடித்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர் அப்படிப்பட்ட நடிகர்கள் மற்றும் எங்களுடைய தலைநகரிலே இருந்து இங்கு வந்து போடியா திரைப்படத்திலே நடித்த நடிகைகள் எல்லோரும், மற்றது பெட்டி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுகின்ற ஜனா அவர்கள் தற்பொழுது கொழும்பிலே பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். எல்லோரும் என்னுடைய நடிப்பை பாராட்டியதுடன் என்னை தட்டி ஊக்குவித்தார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கண்டிப்பாக சக கலைஞர்களுடைய ஒற்றுமை, அவர்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்துல ரொம்ப ஒரு சிறந்த படைப்பை கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த போடியார் குழுவும் போடியாரில் நடித்த எங்களுடைய காண்டீபன் நடிகருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக இது இவர்கள் ஒரு உதாரணமாகவும் அனைத்து கலைஞர்களுக்கும் இருப்பார்கள் அப்படின்றே சொல்லிக்கொள்ளலாம். ஸோ இதை தாண்டி நீங்கள் ஆரம்ப காலங்களில் இந்த சினிமா துறைக்குள்ள வர வேணும் அப்படின்னும் பொழுது நிறைய ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணீங்களா? அதை தாண்டி இந்த சினிமா வாய்ப்புகளை என்ன மாதிரி தேடிட்டு இருந்தீங்க? ஸோ அப்படி தேடும் பட்சத்துல உங்களுக்கு ஏதாவது நிராகரிப்புகள், அவமானங்கள் இந்த மாதிரியான விடயங்கள் நடைபெற்றதா?
நிச்சயமாக அதாவது ஆரம்ப காலத்திலே இலங்கையின் தலைநகரான கொழும்பிலே இருந்து ஒரு ஒரே நாளில் என்கின்ற திரைப்படத்திலே நடிப்பதற்கு நான் நேர்முக பரீட்சைக்கு சென்று அதில் தேர்வாகி அந்த திரைப்படத்திலே நடிப்பதற்கு ஏஆர்எம் ரிஸ்வி என்கின்ற அவர்தான் அதில் ஒரு டைரக்டராக பணிபுரிவதற்கு இருந்தார். அந்த திரைப்படத்திலே அடுத்த நாள் ஷூட்டிங், அதுக்கு முதல் நாள் தான் எங்களுக்கு அந்த படத்தினுடைய அந்த ஸ்கிரிப்ட் கிடைச்சது. அந்த ஸ்கிரிப்டில் வந்து கூடுதலாக எங்களுடைய இலங்கையிலே இருக்கின்ற அந்த அதாவது யுத்தம் நடந்த காலத்திலே விடுதலை புலிகளையும் அந்த போராட்டத்தை பற்றிய ஒரு படம் தான் அந்த ஒரே நாளில் என்கின்ற திரைப்படம். அந்த திரைப்படங்களிலே இது விடுதலை புலிகளுடைய புலனாய்வு துறை பற்றியும் அது முஸ்லீம் இனத்தவர்களுடன் நடந்த ஒரு சம்பவம் தான் அதில் இருந்தது. அந்த ஸ்கிரிப்டை நாங்கள் வாசிச்சு பார்க்கக்கூட எங்களுக்கு அதில் ஒரு பெரிய ஒரு பயமாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே அதில் நடித்தா எங்களுடைய உயிருக்கோ அல்லது எங்களுடைய இனத்தவரை எங்களை வெறுக்கக்கூடிய அளவுக்கு சில சில காட்சிகள் இருந்ததால் நான் அந்த அந்த ஷூட்டிங்கை அடுத்த நாள் அந்த இதில் வந்து பெரிய ஒரு சவாலாக இருந்து எங்களை நடிக்க சொல்லி வற்புறுத்துனாங்க. நாங்கள் அதில் நடிக்காமல் மட்டக்களப்பில் இருந்து வந்த அவ்வளோ கலைஞர்களும் கொழும்புல இருந்து பிற பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே நாங்கள் திரும்ப வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் நீங்கள் வேறு அதையும் வச்சு எடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதால் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த சினிமாவோட நடிக்க இருந்ததால் பல பல அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய இது கட்டாயங்களில் நான் சந்திச்சிருக்கிறேன்.
கண்டிப்பாக இத்தனை அவமானங்கள், இத்தனை நிராகரிப்புகளையும் தாண்டி தற்பொழுது ஒரு சக்சஸ்ஃபுல்லான நடிகராக வலம் வந்துட்டு இருக்கீங்க. சரி, இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை இறுதியாக பகிர்ந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னா எந்த வித விடயத்தை பகிர்ந்து கொள்ள போறீங்க?
எங்களுடைய மக்களுக்கு நான் அதாவது திரும்பவும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய ஈழத்திலே திறமையான நடிகர்களும் இயக்குநர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய படைப்புகளை நீங்கள் திரையரங்குக்கு வந்து பார்த்து எங்களுடைய கலைஞர்களின் திறமையை ஊக்குவிக்குமாறு எங்களுடைய ரசிகர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்திய சினிமாவை விட இங்கே கலைஞர்கள் திறமையான கலைஞர்கள் இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் தொடர்ந்தும் இந்திய சினி சினிமாவிலேயே மூழ்கி இருக்காமல் எங்களுடைய சினிமாவையும் ஆதரிக்குமாறு எங்களுடைய அன்பு ரசிகர்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
கண்டிப்பாக பல விடயங்களை இன்றைய தின நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு காண்டிபன் பகிர்ந்திருந்தாரு. கண்டிப்பாக எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய கலைஞர்களுக்கும் எங்களுடைய திரைப்படங்களுக்கான ஆதரவை மக்களாகிய நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அனுராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.